ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஜலால். நான் வாழ்க்கையில் நல்ல அனுபவம் உள்ளவன். எத்தனையோ உயர்ந்த பதவிகளில் இருந்தேன். இப்போ ரிட்டையர்ட் ஆகி நல்ல வசதியாக செட்டிலாக இருக்கிறேன். எனக்கு ஆரம்பத்தில் இங்கிலீஷு கொஞ்சம் கூட பேச தெரியாது. எனக்கு தாய்மொழி தமிழ் தான். நான் தமிழ் மீடியம் ஸ்கூலில் தான் படித்தேன். பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷு பேச கற்றுக்கிட்டேன். அது எனக்கு வாழ்க்கையில் வெற்றி அடைகிற ரொம்ப உறுதுணையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆக நீங்களும் இங்கிலீஷை பேச கற்றுக்கோங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெற அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க, என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நான் இங்கிலீஷ் பேசுறதுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். You are welcome to join my program to learn to speak English fluently and confidently. நம்ம இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு தமிழ் மீடியத்தில் படித்தது ஒரு தடை இல்லை. இப்போ நானுமே தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். ஒரு சின்ன ஊரில் பிறந்து தான் வளர்ந்தேன். SSLC வரைக்கும் இங்கிலீஷ்னால் என்னன்னே தெரியாது. ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷு பேச கற்றுக்கிட்டேன். நல்லா ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேசுவேன். நீங்களுமே கற்றுக்கிட்டு ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேசலாம். ஆனால் அதுக்கு சில வழிகள் இருக்குது, சில மெத்தட்ஸ் இருக்குது. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அதை தான் நான் ஃபாலோ பண்ணேன். அந்த மெத்தட்ஸ் என்னென்னா, அதை நான் எலாபரேட்டாக இப்போ நான் சொல்லலை, இப்போ ஒன்லி பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஏன்னா இதுதான் முதல் வீடியோ. இனி வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் எடுத்து தரவாக டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நான் உங்களை இங்கிலீஷ் பேச வைக்கிறேன். இப்போ பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன். அந்த பாயிண்ட்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டில் இங்கிலீஷு நமக்கு விளங்கணும். எப்படி விளங்கும்? இங்கிலீஷ் விளங்கணும்னா நல்லா லிசன் பண்ணணும், நல்லா கேட்கணும். இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. நம்ம லிசன் பண்ணணும். லிசன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், விளங்கிக்கணும். அதுக்கு பிறகு ரெண்டாவது ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸிங் பார்ட்னர் கிடைக்கிறது கஷ்டம்தான். இருந்தால் கூட நம்ம லைக் மைண்டட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களும் எப்படியும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைப்பாங்களா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நம்ம வீட்லேயே மிரருக்கு முன்னால் நின்று கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே லிசன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண சில கேட்சி சென்டென்சஸ், ஃப்ரேசஸ் இருக்கும் இல்லையா, அந்த நம்ம ரிப்பீட் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதனால் லிசன் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். மூணாவது முக்கியமான மூணாவது என்னென்னா, நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாது. இப்போ ஒருத்தர் இங்கிலீஷில் ஏதோ கேட்குறாரு, அவருக்கு இங்கிலீஷில் பதில் சொல்லணும். அவர் இங்கிலீஷை கேட்குறத நம்ம மனசுக்குள்ள தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு பதிலை நம்ம உருவாக்குறோம். அதை வந்து தமிழில் உருவாக்குறோம். அந்த தமிழில் உருவாக்குன பதிலை நம்ம இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறோம். அதுக்கு பிறகு அந்த இங்கிலீஷ் பதிலை வந்து அவருக்கு சொல்கிறோம். ஆக 2-3 தடவை டிரான்ஸ்லேஷன் நடக்குது. இந்த மைண்டில் நடக்குதே ஒரு போராட்டம், அது வந்து அதனால ஒரு டிலே வருது. நம்ம அவங்க கேட்கும்போது அதை டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஆகுது. கேட்குறவங்களுக்கு போர் அடிச்சு போயிடும், அவங்க போயிடுவாங்க, நமக்கும் ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்காது. ஆக இந்த 3 பாயிண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதுக்கு பிறகு இது 3 முடிச்சிட்டோம்னா நமக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் பேச வந்துடும். நம்ம வந்து ஒரு ஸ்மால் ஸ்மால் சென்டென்சஸில் பேசலாம். பெரிய காம்ப்ளிகேட்டட் சென்டென்சஸ்ஸு, பெரிய இடியம்ஸ் அண்ட் ஃப்ரைசஸ் வச்சு பேசணும்னு அவசியம் இல்லை. ஸ்மால் ஸ்மால் சென்டென்ஸு நமக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸை வச்சு பேசலாம். பேசும்போது கொஞ்சம் அந்த கூச்சம் தெளியும், ஒரு பயம் இருக்காது, நமக்கே கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வரும். அதுக்கு பிறகு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் கொஞ்சம் குறையும். அதுக்கு பிறகு இங்கிலீஷ் பேசக்கூடியவங்களோட நம்ம இங்கிலீஷ் பேசலாம். அந்த இங்கிலீஷ் பேசக்கூடிய சரௌண்டிங்ஸ், அந்த என்வாயர்மெண்ட் நமக்கு கிடைச்சிக்கும். நம்மளும் இங்கிலீஷ் பேசுவோம், நம்மளை கேட்குறவங்களும் இங்கிலீஷ் பேசுவாங்க. ஆக இங்கிலீஷ் பேசக்கூடிய என்வாயர்மெண்ட் கிடைச்சிக்கும். அதுக்கு பிறகு நம்ம ப்ரொஃபஸர்ஸ்ட்ட, லெக்சரர்ஸ்ட்ட போய் இங்கிலீஷில் டவுட் கேட்கலாம், இல்லை ஒரு டாபிக் எடுத்து இங்கிலீஷில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஆக இங்கிலீஷ் பேசக்கூடிய என்வாயர்மெண்ட்டில் நம்ம நுழைஞ்சிட்டோம்னா அதுக்கு பிறகு ஃப்ளூவன்சி கிடச்சிக்கும். நம்ம ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேசிக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம பேசும்போது கொஞ்சம் தமிழ் வாடை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா தாய்மொழி தமிழ். எடுத்த உடனே அமெரிக்கன் இங்கிலீஷ் மாதிரி பேசிக்கிற முடியாது, இல்லாட்ட பிரிட்டிஷ் இங்கிலீஷ் மாதிரியெல்லாம் பேச முடியாது. கொஞ்சம் தமிழ் வாடை இருக்கும், கொஞ்சம் தப்பு வரும், கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கும், கொஞ்சம் ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் இருக்கும். இருந்தாலும் நம்ம பேசணும். அந்த தைரியமாக பேச பேசத்தான் வரும். எப்போதுமே நம்ம சைக்கிள் பழகுறோம்னா விழுந்து விழுந்து தான் பழகுறோம். அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் தப்பு விட்டு கொஞ்சம் மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்ணி பேசுவோம், கொஞ்சம் தமிழ் வாடை இருக்கும், பேசி அதுக்கு பிறகு பேச ஆரம்பிச்சிட்டா அதுக்கு பிறகு நமக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிடும். இதைத்தான் நான் சொல்கிறேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் எங்கள் சொந்த ஊருக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸு பல கேள்விகளுக்கு மத்தியில் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. சார், நீங்கள் இந்த ஊரில் தான் பிறந்தீங்க, இங்கே உள்ள ஸ்கூலில் தான் படிச்சீங்க, அப்புறம் எப்படி சார் இவ்வளவு நல்ல இங்கிலீஷ் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்ன அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிவிட்டு லிசன் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் அந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்கணும்ப்பா, environment of people who can speak English fluently, அந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்கணும். நம்மளும் இங்கிலீஷ் பேசணும், அவங்களும் இங்கிலீஷ் பேசணும். அப்படிங்கும்போது அந்த இங்கிலீஷ் பேசுறதுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அவங்க, சார் நம்ம ஊர்லேயாவது அந்த என்வாயர்மெண்ட் வர்றதாவது, ஒரு இங்கிலீஷ் பேசணும்னு வாயை திறந்தாலே என்னடா பெரிய துரையோன்னு சொல்லிட்டு கேலி பண்ணுறாங்க, அப்புறம் எப்படி சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என்ன சார் நம்ம ஊர் என்ன அமெரிக்காவா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன், ஏன்ப்பா நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்க, இப்போ என்னையும் எடுத்துக்கோங்க, நான் இங்கே உள்ள முனிசிபல் ஸ்கூலில் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன், நான் பேசலையா, அதனால் நீங்களும் எஃபர்ட் எடுக்கணும்ப்பா, பேசணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்ம வந்து அமெரிக்கன் இங்கிலீஷ் மாதிரியெல்லாம் பேசணும்னு அவசியம் இல்லை, நம்ம இங்கே உள்ளவங்க எவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறாங்க அந்த அளவுக்கு நீங்கள் பேசினாலே வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த என்வாயர்மெண்ட்டை பற்றி பேசும்போது எனக்கு என்னுடைய லைஃப்பில் நடந்த 2 இன்சிடெண்ட்டு ஞாபகத்துக்கு வருது. அதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அப்போ தான் தெரியும் அந்த என்வாயர்மெண்ட்டு எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு உங்களுக்கும். அதாவது நான் வேலையில் இருக்கும்போது என்னைய டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அங்கே 8 வருஷம் இருந்தேன். என் கூட ஒரு பியூனும் வந்தார். அவருக்கு அந்த ஃபேமிலி செட்டில் ஆகிருந்தது. அதனால் அவரும் வந்து டெல்லிக்கு ட்ரான்ஸ்ஃபரு அப்ளை பண்ணி வந்தார். 2 பேரும் ஒன்று போல் டெல்லியில் போய் இறங்கணும். அவர் 3 மாதத்துக்குள்ளேயே அவர் ஹிந்தி ஃப்ளூவெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டார். ஆனால் எனக்கு ஹிந்தி வரவே இல்லை. ஏன்னா என்னுடைய லெவலில் நாங்கள் எல்லோரும் இங்கிலீஷ் பேசிக்கிட்டே இருந்தோம். ஹிந்தி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் ஹிந்தி பிக்கப் பண்ணவே இல்லை. ரொம்ப நாளாச்சு ஹிந்தி பேசுறதுக்கு. ஆனால் இவர் வந்து 3 மாதத்துக்குள்ளே ஹிந்தி பேசிட்டார். ஏன்னா அவருக்கு இங்கிலீஷ் பேச வராது, இங்கிலீஷ் பேசுகிற ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, ஹிந்தியில தான் பேசணும். அதனால் ஹிந்தியை டக்குன்னு பேச பழகிட்டார். அந்த என்வாயர்மெண்ட்டு, ஹிந்தி பேசக்கூடிய என்வாயர்மெண்ட் இருந்ததுனால அவர் ஹிந்தி பேசிட்டார். அதை தான் நான் சொன்ன வரேன். பிறகு ஒரு உண்மையான சம்பவம் என்னென்னா, என் ஃப்ரெண்டு, அவர் கோவா ஸ்டேட்டில் உள்ளவர். அவர் துபாயில் ஃபேமிலியோடு இருந்தார். அங்கே உள்ள வேலையில் இருந்தார். அவங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்கார பொண்ணு வந்து சேர்ந்தது. அது கோவா ஸ்டேட்லேருந்து வந்து சேர்ந்தது. ஆரம்பத்தில் அதுக்கு கோவா மொழியை தவிர எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் எப்போதுமே இங்கிலீஷில் பேசுவாங்க. அதனால் இந்த பொண்ணு வந்து வந்த ஒரு 5-6 மாதத்தில் அவங்க லெவலுக்கு, அதாவது அவங்க எவ்வளவு கமாண்டாக, எவ்வளவு ஃப்ளூவெண்ட்டாக, எவ்வளவு ஸ்டைலாக இங்கிலீஷ் பேசுவாங்களோ அதே அளவுக்கு இதுவும் பேச ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பிறகு நடந்த சம்பவம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம். இந்த பொண்ணு இந்தியாவுக்கு வர்றதுக்காக வந்து துபாய் ஏர்போர்ட்டுக்கு வந்துச்சு. அப்போ அங்கே உள்ள கவுண்டர் ஸ்டாஃப் வந்து அந்த பொண்ணுகிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்துட்டு, please fill up this form அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த பொண்ணு அந்த ஃபார்மை வாங்கிட்டு அங்கே நின்றுட்டு பார்த்துட்டு திருப்பி அந்த ஃபார்மை வந்து அந்த கவுண்டர் ஸ்டாஃப்ட்ட கொடுத்துட்டு, sir I haven't filled up the form அப்படின்னு சொன்னிச்சு. அவர் வந்து ஒய் அப்படின்னு கேட்டார். அதுக்கு இந்த பொண்ணு வந்து, sir I haven't filled up the form because I can't read and write English அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. சொன்ன உடனே, you seem to speak English very well, why can't you fill up the form in English அப்படின்னு கேட்டார். கேட்ட உடனே அந்த பொண்ணு வந்து, Sir, I don't know to read and write English because I have never gone to school. I can only speak. I been working in a house where English is commonly spoken, so I picked up spoken English. I don't know how to read and write because I have never gone to school அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். I have never seen a girl who can speak English with good command yet doesn't know how to read and write அப்படின்னு சொல்லி சொன்னார். It's unbelievable அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுதான் நடந்தது. இதில் என்னன்னு தெரியுதுன்னா, அந்த பொண்ணு இந்த என்வாயர்மெண்ட்டில் இருந்தது, அதனால இங்கிலீஷ் பேச பேச கற்றுக்கிடுச்சு. ஸ்கூலுக்கு போகல, அதனால் அது வந்து எழுத படிக்க தெரியல. அதனால் நம்ம பேசுகிறது வந்து அந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்கணும், இருந்துச்சுன்னா பேசிடலாம். அதைத்தான் நான் சொல்ல வரேன். இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நம்ம இங்கிலீஷ் பேசுகிற சில பேர் இங்கிலீஷ் பேசுகிறதுனால அவங்க ரொம்ப அறிவாளிகள், நமக்கு அறிவு குறைவு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வேண்டாம். இங்கிலீஷ் பேசுகிறது வந்து it's a language of communication, one of the languages of communication, அவ்வளோதான். இப்போ இந்த பொண்ணு வந்து, இந்த வேலைக்கார பொண்ணு வந்து ரொம்ப அறிவுள்ள பொண்ணுன்னு சொல்ல முடியாதே, அதுக்கு எழுத படிக்க தெரியாதே, பேசத்தானே தெரிஞ்சது. அதனால் பேசுகிறது வந்து அந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்கணும். அதனால் நமக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வேண்டாம். நமக்கு அந்த பேச தெரியலையேன்ட்டு பேச தெரிகிறது ரொம்ப நல்லது, அதை நீங்கள் கற்றுக்கோங்க. நான் ஒவ்வொரு வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாலேயும் உங்களுக்கு கொஞ்சம் கான்வர்சேஷனல் இங்கிலீஷும் சொல்லிக் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. ஒருத்தர் பேர் ராஜுன்னு வச்சுக்கிடுவோம், இன்னொருத்தர் பேர் ரமேஷ்னு வச்சுக்கிடுவோம். So Raju is going to meet Ramesh, but they want to know the names. They don't know the names before they are going to meet for the first time. அப்போ வந்து ராஜு வந்து ரமேஷை பார்த்து கேட்பார், what's your name please அப்படின்னு கேட்பார். நம்ம எழுதுகிற மாதிரி what is your name அப்படின்னு கேட்க மாட்டார். வாட்டையும் இசையும் கலந்து வாட்ஸ் அப்படிம்பார். அது மாதிரி your, you வா இர், யுவர்னு கேட்க மாட்டார். Your, what's your name please அப்படின்னு கேட்பார். What's your name please இல்லாட்டா may I know your name please அப்படின்னு கேட்பார். இல்லைன்னா I am Raju and you அப்படின்னு கேட்பார். இல்லைன்னா my name is Raju and yours அப்படின்னு கேட்பார். அதுக்கு ரமேஷ் என்ன சொல்லுவார்? I am Ramesh, I am Ramesh, what's yours அப்படின்னு கேட்பார். My name is Ramesh, what's யோர்ஸ்ன்னு கேட்பார். இல்லைன்னா ஏற்கனவே பேரை சொல்லியிருந்தாருன்னா அவர் என்ன சொல்வாருன்னா, I am Ramesh, Very nice to meet you mister ராஜும்பார். ஏன்னா ராஜுங்கிற பேர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். அதனால அவர் சொல்லுவார், I am Ramesh, very nice to meet you mister ராஜும்பார். Very nice to meet யூன்னு சொல்லலாம், very nice to have met யூன்னு சொல்லலாம், வெரி கிளாட் டு மீட் யூன்னு சொல்லலாம், இல்லாட்டா வெரி கிளாட் டு have met யூன்னு சொல்லலாம். அதே தான் ராஜுன்னு சொல்வார். Very nice to meet you mister Ramesh, very nice to have met you mister Ramesh, very glad to meet you mister Ramesh, very nice glad to have met you mister Ramesh அப்படின்னு சொல்லுவார். இதுதான் ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய கான்வர்சேஷன். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. ஏற்கனவே இவங்க மீட் பண்ணதுனால பேர் தெரியும். அப்போ வந்து ராஜு ரமேஷை பார்த்து என்ன கேட்பார், how are you mister Ramesh அப்படின்னு கேட்பார். இல்லாட்டா how are you doing mister Ramesh அப்படின்னு கேட்பார். அதுக்கு இவர் என்ன சொல்லுவார்னா, I am fine, thank you mister Raju, what about you அப்படின்னு கேட்பார். இல்லாட்டா how about you அப்படின்னு கேட்பார். அதுக்கு இவர் வந்து I am fine two அப்படின்னு சொல்லுவார். அந்த டூவையும் சேர்த்துக்கிடுவார். இப்படி தான் நடக்க கான்வர்சேஷன். அதுக்கு பிறகு இப்போ எல்லாம் அந்த அமெரிக்கன் இன்ஃப்ளூயன்ஸ்னால என்ன கேட்குறாங்க, வாட்ஸ்அப் அப்படிங்கிறாங்க. ரொம்ப கேஷுவலாக என்ன அப்படிங்கிறாங்க, வாட்ஸ்அப்னு. அதுக்கு ரிப்ளை கூட வாட்ஸ்அப் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இல்லாட்டா வாட்ஸ்அப் அப்படின்னா நத்திங் மச், நத்திங் மச் அப்படிங்கிறாங்க. இப்படிதான் கான்வர்சேஷன் நடக்குது. பிறகு இப்போ எல்லாம் வந்து ஃபைன்ங்கிறது பதிலாக குட்னு சொல்கிறாங்க. I am fine two அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு பதிலாக I am good two அப்படின்னு சொன்னான். How are you? I am good, குட்னு சொல்கிறாங்க. ஃபைனுக்கு பதிலாக குட்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். இதெல்லாம் ஃபைன்னா சொல்லிக்கிட்டு இருந்தோம் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது. இப்போ எல்லாம் குட்னு சொல்கிறாங்க, I am good அப்படிங்கிறாங்க. இப்படிதான் கான்வர்சேஷன் நடக்குது. இதை தெரிஞ்சுக்கோங்க. இனி வரக்கூடிய வீடியோக்களில் நான் வந்து இன்னும் கான்வர்சேஷன் இங்கிலீஷு ரொம்ப எலாபரேட்டாக உங்களுக்கு டீச் பண்ணுறேன். என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு நான் அடுத்தடுத்து வீடியோக்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு பிரியப்படுறேன். அதை பார்க்குறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸும் எழுதுங்க, நல்லதும் எழுதுங்க, இனி கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதுங்க. நான் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அந்த கிரிட்டிசிசத்தை வந்து ஃபீட்பேக்கை எடுத்துக்கிட்டு குறைகள் இல்லாமல் நான் வீடியோக்கள் கொடுக்குறேன். நீங்கள் அவசியம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.